தான் எடுத்த தப்பான முடிவால தான் அன்பு ஆனந்திக்கு கல்யாணம் நடந்துருச்சு. இப்போ அவங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா சேர்ந்து வாழாம ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. ஆனந்தியவும் அன்புவோட அம்மா மருமகளா ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. எப்படியாவது அவங்கள சமாதானப்படுத்தி ஆனந்திய அவங்க வீட்டு மருமகளா ஏத்துக்க வைக்கணும்னு சொல்லி முடிவெடுத்த மகேஷ் அன்புவோட அம்மாட்ட பேசுறதுக்காக அன்பு வீட்டுக்கு போறாரு. நான் அன்புவோட வீட்டுக்கு போறேன், அவங்க அம்மாட்ட பேசி உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்ந்து வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு மகேஷ் இந்த விஷயத்த ஆனந்திட்ட சொல்ல, நீங்க இப்போதைக்கு அங்கே போக வேணாம் சார்னு சொல்லிட்டு ஆனந்தி எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா ஆனந்தி சொன்னதை எதையுமே காதுல வாங்காத மகேஷ் அன்பு வீட்டுக்கு போறாரு. மகேஷ் பின்னாடியே ஆனந்தியும் ஒரு ஆட்டோ பிடிச்சு அங்க வர்றாங்க. அங்க அன்புவோட அம்மா காலில் விழுந்து மகேஷ் எவ்வளவோ கெஞ்சுறாரு. ஆனா அது எல்லாத்தையுமே வந்து அன்புவோட அம்மா எது எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. நீ என்னோட மகனை முந்தானையில முடிஞ்சு வச்சுட்டு நான் அவனோட தாய்ங்கிறதையே மறந்துட்டு உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு திரிகிறான்னு சொல்லிட்டு ஆனந்திட்ட லலிதா ரொம்பவே கோவப்பட்டு பேச, அம்மா நீ யார்கிட்ட பேசுறன்னு தெரியுதா, இவ என்னோட மனைவின்னு சொல்லிட்டு லலிதாட்ட அன்பு கோவப்படுறாரு. அது தெரிஞ்சுதாண்டா பேசுறேன், இவ இவளுக்கு நீ தாலி கட்டின பின்னாடிதான் என்ன நீ மதிக்கவே மாட்டேங்கிற, அதுக்கு முன்னாடி என் மேல நீ ரொம்ப பாசமா இருந்த, இவ மேல நீ எப்ப காதல் வந்து இவ கழுத்துல நீ தாலி கட்டினியோ அதுல இருந்து நீ அம்மாவையே மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அன்புட்ட லலிதா கோவப்படுறாங்க. இது எல்லாத்துக்குமே காரணம் மகேஷ் தான் சொல்லிட்டு மகேஷ்கிட்டயே ரொம்பவே கோவப்பட மகேஷ் அங்கிருந்து கிளம்பி அவங்க வீட்டுக்கு போறாரு. அன்பு வீட்டுக்கு போ மகேஷ் போன விஷயம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட மகேஷோட அம்மா மகேஷ்கிட்ட கோவமா நடந்துக்கிறாங்க. உனக்கும் மித்ராவுக்கும் அடுத்த முகூர்த்தத்துல நாங்க நிச்சயதார்த்தம் வைக்க போறோம், நிச்சயதார்த்தம் முடிஞ்ச அது அடுத்த முகூர்த்தத்திலேயே உங்களுக்கு கல்யாணம் வைக்கணும்னு சொல்லிட்டு மகேஷ்கிட்ட அவங்க சொல்ல, இந்த கல்யாணத்துக்கு மகேஷ் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. எப்போ அன்பு ஆனந்தி ஒன்னா சேர்ந்து வாழ்றாங்களோ அதுக்கு பின்னாடி தான் நீ யாரை சொன்னாலும் சரி நான் அவ கழுத்துல தாலி கட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமா மகேஷ் கிளம்பி போறாரு. நான் சொல்றதை எதுவுமே மகேஷ் கேட்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிட்டு மகேஷ் மேலேயே அவங்க கோவப்படுறாங்க. அதே நேரத்துல அன்பு ஆனந்தி மேலேயும் அவங்களுக்கு கோபம் அதிகமா வருது. ஆனந்தினாலதான் மகேஷ் இப்ப கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு ஆனந்தி மேல அவங்க அதிகமா கோவப்படுறாங்க.